மனிதன் அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை அந்த பேனா திருமானால் நூறில் இருந்து பிறந்த பேனா அதை எதை தீர்மானிக்கிறதோ அதை தன்னுடைய அறிவால் அவன் மிஞ்ச முடியாது என்றைக்காவது தன்னுடைய மதியால் விதியை வெல்ல முடியுமா உலகத்தில் யாராவது வென்று இருக்கிறார்களா உலகจักรவர்த்தியாக இருக்கட்டும் தன்னுடைய அறிவாற்றலால் அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை வெல்ல முடியாது

காட்டுக்கு போய் இவர் காட்டுக்கு சென்று அமர்ந்த நேரம் வியாபாரிகளின் கூட்டம் ஒன்று வருகிறது உணவு சமைக்கிறார்கள் கடுமையான பசி கடைசியிலே பாயாசமும் சமைக்கிறார்கள் பாயாசத்தின் வாடி வருகிறது அழைத்து கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்து கொண்டார் அந்த வியாபாரிகள் சாப்பிடலாம் என்று உணவை சமைத்து சாப்பிடச் செல்லுகிற வேளையில் திருடர்களின் கூட்டம் ஒன்று வருகிறது திருடர்களை பார்த்தவுடன் வியாபாரிகள் விட்டு விட்டு ஓடுகிறார்கள் சூடா உணவு இருக்கிறது அதை எடுத்துட்டு போக முடியாது விட்டு விட்டு பொருள்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்கள் வியாபாரிகள் திருடர்களும் கடுமையான பசியில் வருகிறார்கள் வந்த அருமையான சாப்பாடு பாயாசம் எல்லாம் இருக்கிறது இதில் விஷத்தை கலந்து வைத்திருந்தால் என்ன செய்வது அதனால் பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்து வாருங்கள் எல்லோரும் தேடினார்கள் மேலே ஒருவர் காலாட்டி கொண்டு உட்கார்ந்திருப்பது தெரிகிறது டே தம்பி கீழே இறங்கு பாயாசம் தருகிறோம் தம்பி கீழே இறங்கு பாயாசம் தருகிறோம் அதுக்கு பயந்துதான் ஐயா நான் மேலே உட்கார்ந்து இருக்கிறேன் தம்பி கீழே இறங்கு பாயாசம் கிடைக்கும் முடியாது முடியாது அதற்கு பயந்துதான் அப்பா நான் மேலே இருக்கிறேன் கடைசியில் ரெண்டு பேர் சென்றார்கள் நாலு குத்து குத்தி கீழே இழுத்து வந்து வாயை திற என்று சொல்ல திறக்க மறுக்க மீண்டும் நாலு குத்து குத்தி வாயை பிளந்து உள்ளே பாயாசத்தை ஊத்த கடைசியில இவன் மாறிமுனா ரமத்துல்லா விடத்தில வந்து சொன்னார்களாம் நாலு குத்து குத்தி பாயாஜன் கிடைக்கும் சொல்லி நான் போயிருக்க மாட்டேன்